காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பாலாறு லைன் சங்கம் பன்னாட்டு லைவ் சங்கங்கள் புதிய சங்க கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இந்த சங்க கட்டிடத்தை சங்க மண்டல தலைவர் M J F Lion Velayutham, தலைவர் M J F Lion V Harikumar ஆகியோர் கட்டிடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி சிறப்புரை ஆற்றினார்கள்.
ஆகவே நம்ம சங்கம் தொடர்ந்து செயல்படுறதுக்கு நம்ம உறுப்பினர்கள், நம்மளோட நண்பர்கள் அனைவரும், நம்ம அதிகமாக சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கும், வருங்கால தலைவர், செயலர், பொருளாளர், அடுத்து வர வேண்டிய எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் விடைபெறுகிறேன். வணக்கம்.
அவர்களே, செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களே, பொருளாளர் விஜயகுமார் அவர்களே.
இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னத நம்ம இப்பயே தெரிஞ்சுக்கலாம். அண்ணனுக்கு கொடுத்த மாதிரி அண்ணனோட பெருந்தன்மை தான். நிறைய கிளப்ல இன்னைக்கு பாலிடிக்ஸே தான். நம்ம பண்ண அளவுக்கு அடுத்து வரவங்க பண்ணக்கூடாது. என்னென்ன வேலை பார்ப்பாங்களோ எல்லாம் பார்ப்பாங்க.
இதில் முன்னிலை வகித்தவர்கள் செயலாளர் லயன் ஏ பாலசுப்ரமணியம், பொருளாளர் லயன் எம் விஜயகுமார். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நியமன தலைவர் சி முனுசாமி, செயலர் சண்முகம், பொருள் எம் பி ஆனந்த் ஆகியோர் செய்து இருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நேருநகர் லயன் சி கலைமணி, காஞ்சிபுரம் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைத் தலைவர் மற்றும் தாய் சங்கம் வாலாஜாபாத் லயன் சங்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.